தேறுமா காங்கிரஸ்? கேட்டதும் கிடைத்ததும் திரைமறைவு உள்குத்து. தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை கட்சிகள் பரபரப்பா மேற்கொண்டுகிட்டு வர்றாங்க. திமுக கூட்டணியில Congress உக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ள மயிலாடுதுறை, திருநெல்வேலி, திண்டுக்கல், தென்காசி, அரக்கோணம் தொகுதிகள் கிடைக்காமல் போனதால அந்த கட்சியில போட்டியிட விரும்பியவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. திமுக கூட்டணியில இடம்பெற்றுள்ள Congress கட்சிக்கு திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, கரூர், திருச்சி, சிவகங்கை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி உள்ளிட்ட பத்து தொகுதிகள் அதிகாரப்பூர்வமா நேற்று அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த பட்டியலில் Congress இன் பாரம்பரிய தொகுதிகளான திருநெல்வேலி, திண்டுக்கல், மயிலாடுதுறை, தென்காசி இதெல்லாம் இடம்பெறல. Congress சார்பில் விருப்பம் தெரிவிக்கப்பட்ட ஈரோடு, சேலம், காஞ்சிபுரம், அரக்கோணம், தென் சென்னை போன்ற தொகுதிகளையும் திமுக கொடுக்கல. ஈரோடு தொகுதியில முன்னாள் தலைவர் இவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிட விரும்பினாரு. அந்த தொகுதி மதிமுகவுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி சேலம் தொகுதியில களமிறங்க முன்னாள் தலைவர் தங்கபாலு, செயல் தலைவர் மோகன் குமாரமங்கலம் இவங்கெல்லாம் விரும்பினாங்க. அந்த தொகுதியும் ஒதுக்கப்படலை. ஈரோடு தரலன்னா திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்குங்கள்னு இளங்கோவன் வலியுறுத்தினாரு. அதுவும் கிடைக்கல. அரக்கோணம் தொகுதியை பொருளாளர் நாசே ராமச்சந்திரன் அல்லது அவரது மகன் நாசே ராஜேஷ் போட்டியிடுவதற்காக Congress கேட்டுச்சு. அந்த தொகுதியில முன்னாள் அமைச்சர் ஜெகத் ரட்சகனுக்கு ஆதரவா தேர்தல் பணிகளை திமுகவினர் தொடங்கிட்டாங்க. அதனால அரக்கோணத்துக்கு பதிலாக ஆரணி தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. தற்போது ஆரணி தொகுதிக்கு Congress ல நாசே ராமச்சந்திரன், செயல் தலைவர் விஷ்ணு பிரசாத், முன்னாள் எம்எல்ஏக்கள் முருகானந்தம், அருளரசு, மனோ, சுமதி அன்பரசு போன்றவங்க மோதுறாங்க. மயிலாடுதுறை தொகுதியை முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் ஐயர், முன்னாள் எம்எல்ஏ ராஜ்குமார் இவங்கெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த தொகுதியை திமுக விட்டு கொடுக்கல. காஞ்சிபுரம், தென்காசி, விழுப்புரம் ஆகிய மூன்று தனி தொகுதிகள் கேட்டு Congress பிடிவாதம் பிடித்தும் பிரயோஜனமே இல்லை. ஆனா Congress போட்டியிட விரும்பாத திருவள்ளூர் தொகுதியை அந்த கட்சியின் தலையில கட்டியிருக்காங்க. திருவள்ளூர் தனி தொகுதிக்கு செயல் தலைவர் ஜெயக்குமார், முன்னாள் எம்பிக்கள் விஸ்வநாதன், ராணி, முன்னாள் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை, விக்டரி ஜெயக்குமார் ஆகியோர் மல்லு கட்டுறாங்க. தென் சென்னை தொகுதி கிடைக்கும்னு கராத்தே தியாகராஜன், சி ஆர் கேசவன், நடிகை குஷ்பு போன்றவங்க எதிர்பார்த்தாங்க. அதையும் திமுக தர மறுத்துருச்சு. Congress விரும்பி கேட்ட தொகுதிகளில் கரூர், திருச்சி, கிருஷ்ணகிரி ஆகிய மூன்றை மட்டும்தான் திமுக தந்திருக்கு. இந்த மூன்று தொகுதிகளுமே திமுக போட்டியிட விரும்பிய தொகுதிகள் தான். ஆனா Congress தலைவர் ராகுல் வற்புறுத்தல் காரணமா இந்த மூன்று தொகுதிகளை திமுக விட்டு கொடுத்திருக்கு. அதுக்கு பதிலா Congress உக்கு வெற்றி வாய்ப்புள்ள தென்காசி, திருநெல்வேலி, மயிலாடுதுறை, திண்டுக்கல், அரக்கோணம் போன்ற தொகுதிகளை திமுக வச்சுக்கிடுச்சு. இதனால Congress கட்சியில போட்டியிட விரும்பிய மூத்த தலைவர்கள் சிலர் கடும் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க.
லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இணைந்து தேமுதிக போட்டியிடுது. அந்த கட்சிக்கு வடசென்னை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சின்னு நாலு தொகுதி ஒதுக்கப்பட இருக்கு. கள்ளக்குறிச்சி தொகுதியில் விஜயகாந்த் மைத்துனர் சுதீஷ் போட்டியிடுறது உறுதியாயிருக்கு. மற்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல கட்சி தலைமை கவனம் செலுத்தி வருது. விருதுநகர், வடசென்னை தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் கிடைக்காம மாவட்ட செயலாளர்கள் திணறி வர்றாங்க. இந்த நிலையில தேமுதிக எதிர்பார்க்க போகும் வேட்பாளர்கள் எந்த கட்சியில சேர்ந்தவங்கன்னு தற்போது உறுதியாயிருக்கு. வடசென்னை மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில திமுகவை எதிர்த்து தேமுதிக பலப்பரீட்சை நடத்த இருக்கு. திருச்சி மற்றும் விருதுநகர் தொகுதிகளில் Congress ஐ எதிர்த்து போட்டியிட இருக்கு. ஆக Congress கேட்டது என்ன, திமுக கொடுத்தது என்ன அப்படின்னு Congress கட்சியில் இருக்கிறவங்க உள்ளுக்குள்ளேயே புகைச்சலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்களாம்.